ஆபரேஷன் மதுக்கரை Maharaj அப்படிங்கிற பெயர்ல கோவை மதுக்கரை பகுதியில மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்ட யானை இறந்தது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கோவை மதுக்கரை குடியிருப்பு பகுதியில சுற்றி திரிந்த மதுக்கரை Maharaj அப்படின்னு அழைக்கப்பட்ட காட்டு யானைய வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடிச்சாங்க. பிறகு அந்த யானைய கும்கி யானைகளோட உதவியோட லாரியில ஏற்றி டாப்ஸ்லிப் வரக்களியாறு முகாம்ல மரக்கூண்டுல அடைச்சாங்க. அப்போ காட்டு யானை மரக்கூண்ட தலையால முட்டி மோதியதாலும் மயக்க ஊசி செலுத்தப்பட்டதாலும் ஏற்பட்ட பாதிப்பால இறந்ததா சொல்லப்படுது. யானையோட உடலை பிரேத பரிசோதனை செய்யணும் அப்படின்னு கோரிக்கைகள் எழுந்திருக்கு. யானை இறந்தது தெரிஞ்ச மதுக்கரை மக்கள் யானைய காட்டை விட்டு கொண்டு போவாங்கன்னு தான் நினைச்சோம், ஆனா உன்னை உலக விட்டே கொண்டு போயிட்டாங்களே அப்படின்னு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்கள் ஒட்டி தங்களுடைய கவலையை வெளிப்படுத்தியிருக்காங்க.
இந்த யானை எப்படி இறந்தது என்பதை அறிவதற்காக தனிப்ப இந்த வனத்துறை மருத்துவர்கள் அல்லாத நாலு மருத்துவர்கள் கால்நடை மருத்துவத்துறையிலிருந்து வந்திருக்கிறார்கள்.
கணேசா லைட்டு லோகோ மேலே.
அவர்களுடைய ஆய்வுக்கு பிறகுதான் இது உண்மையான காரணம் அறியப்படும். ஆனால் அங்கிருந்த அங்கிருந்த பாகன்கள் இவர்களோடு பேசியதிலிருந்து இந்த யானை நேற்று மதியம் மாலை வரை இந்த யானை தேங்காய், கரும்பு போன்றவற்றை சாப்பிட்டு இருந்திருக்கிறது.
அண்ணா கொஞ்சம் மேலே புரண. கணேசா லோகோ புரண கொஞ்சம் மேலே. மாலை முரசு மேலே.
மாலைக்கு பிறகு அது தொடர்ந்து இந்த கூண்டிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காக அந்த கூண்டை உடைக்கிற முயற்சி ரெண்டு மூன்று முறை முயற்சி செய்திருக்கிறது.
கணேசனா மாலை முரசு.
அப்படி உடைக்கிற முயற்சியில் தான் அதனுடைய நெற்றி பகுதி காயமுட்டு மூளை வரைக்கும் பாதிப்படைந்து இறந்திருக்கலாம் என்று அனுமானிக்கப்படுகிறது. மருத்துவர் குழுவினுடைய அறிக்கைக்கு பிறகுதான் உண்மையான காரணம் அறிய அறிய உண்மையான காரணத்தை அறிய முடியும். அந்த யானை வந்ததிலிருந்தே ரொம்ப ஆக்டிவா இங்கே இருந்திருக்குது. உணவு சாப்பிட்டு இருக்கிறது, மயக்க நிலையில் இல்லை. பொதுவாகவே அந்த அந்த பிடிக்கிற ஒரு ஒரு யானையை பிடிக்க வேண்டும் என்பதற்காக போடப்படுகிற மயக்க ஊசி ஒரு சில மணி நேரங்கள் தான் இருக்கும். பிறகு திரும்ப அந்த மயக்க ஊசி போடுவோம், அதுவும் ஒரு சில மணி நேரம் தான் இருக்கும். மயக்க ஊசி தெளிந்த உடனே அந்த யானை தன்னுடைய வழக்கமான அந்த ஆக்ரோஷத்துக்கு வந்துவிடும். அப்படி ஒரு ஆக்ரோஷத்துக்கு இந்த யானை திரும்ப வந்திருக்கிறது. ஆகவே மயக்க ஊசி போடப்பட்டதால் இறந்தது என்பதற்கான காரணம் கண்டறியப்படவில்லை. அது நெற்றி பொட்டில் அடிபட்டு இறந்து போயிருக்கும் என்பதுதான். அது அது ஏற்கனவே இந்த யானை மதுக்கரையில் இருக்கிற போதே, அது காட்டு யானையாக இருக்கிற போதே சில காம்பவுண்ட் வால்கள் எல்லாம் இடித்திருக்கிறது. ஆகவே தன்னால் இதை இடிக்க முடியும் என்ற நம்பிக்கையை அது மோதி இறந்திருக்கலாம் என்றுதான் அனுமானிக்கப்படுகிறது. மருத்துவ குழுவின் அறிக்கை தான் இதனுடைய முழு விவரத்தை சொல்ல முடியும்.
கோவை மதுக்கரை பக்கத்துல மரப்பாலம் அப்படிங்கிற இடத்துல ரயில் மோதி பதிமூன்று வயது மதிக்கத்தக்க பெண் காட்டு யானை பலியானது. யானை பலியான இடத்துல ஆறு காட்டு யானைகள் சுற்றித் திரிவதால யானையோடைய உடலை அகற்றுவதுல தாமதம் ஏற்பட்டிருக்கு. கோவை மதுக்கரை பகுதியிலிருந்து காட்டு யானைகள் அப்பப்ப வெளியேறி ஊருக்குள்ள புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்திட்டு வருது. இந்த நிலையில நேற்று பொதுமக்களுக்கு தொந்தரவா இருந்து வந்த என்கவுண்டர் அப்படிங்கிற காட்டு யானை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது. அந்த காட்டு யானை டாப்ஸ்லிப் பகுதியில இருக்கிற யானைகள் முகாமிற்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த நிலையில இன்னைக்கு அதிகாலையில ஒன்று முப்பது மணி அளவுல வனப்பகுதியிலிருந்து வெளியேறின காட்டு யானைகள் ஏழு அடங்கிய கூட்டம் ஒன்று மதுக்கரை பக்கத்துல மரப்பாலம் அப்படிங்கிற இடத்துல ரயில் தண்டவாளத்தை கடக்க முயற்சி பண்ணுச்சு. அப்போ பெங்களூர்ல இருந்து திருவனந்தபுரம் சென்ற ரயில் மோதினதுல பதிமூணு வயது மதிக்கத்தக்க பெண் யானை ஒண்ணு சம்பவ இடத்திலேயே பலியானது.
இதை தொடர்ந்து அந்த ரயிலுடைய ஓட்டுநர் மதுக்கரை ரயில் நிலையத்துல யானை அடிபட்டது தொடர்பான தகவலை தெரிவிச்சாரு. சம்பவ இடத்திற்கு வனத்துறையினரும் வன ஆர்வலர்களும் வந்திருந்தாங்க. அப்படி இருந்தாலும் யானை இறந்த இடத்தை சுற்றி மற்ற காட்டு யானைகள் சுற்றி திரிந்ததால உடலை அகற்றுவதுல சிரமம் ஏற்பட்டது. இதை தொடர்ந்து விடியிற வரைக்கும் காத்திருந்த வனத்துறையினர் காட்டு யானை கூட்டத்தை பட்டாசு வெடிச்சு விரட்டினாங்க. அதுக்கு பின்னர் யானையோடைய உடலை பிரேத பரிசோதனை நடவடிக்கை செய்யறதுக்கு எடுத்துட்டு போனாங்க. யானை அடிபட்டு இறந்த தகவல் தெரிஞ்ச பொதுமக்கள் யானையோடைய உடலுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினாங்க. யானைகள் ஊருக்குள்ள புகிறத தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. என்கவுண்டர் காட்டு யானை பிடிபட்டதால யானைகளுடைய பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு பொதுமக்கள் நம்பிட்டு வந்த நிலையில பெண் காட்டு யானை பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக கேரள எல்லை பகுதியான மதுக்கரை பகுதியில காட்டு யானை ரயிலில் அடிபட்டு மரணம் அடையிறது நான்காவது முறை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் ஜலாலுதீன், இயற்கை பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கேன். இப்போ இந்த கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கொருக்கா இந்த யானைகள் வந்து வனங்களை இருந்து வெளியே வரக்கூடியது அதிகமாகிட்டு இருக்குது. அதுபோல் வந்து இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த ஒரு மூணு யானை வந்து ஊருக்குள்ளே அந்த மதுக்கரை பகுதியில் சுற்றி திரிஞ்சிட்டு இருந்துச்சு. அது சுற்றி திரிஞ்ச யானைகளில் நேற்று ஒரு யானையை வந்து மயக்க ஊசி போட்டு அதை பிடித்து டாப் ஸ்லிப் கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த டாப் ஸ்லிப் கொண்டு போன யானை இப்போ ஒரு நாளும் கூடி ஆகலை, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து இப்போ இங்கே ஒரு யானை, பெண் யானை வந்து இறந்துருக்கு. இந்த இந்த பெண் யானை இறந்ததில் வந்து ஒரு ஏழு யானை வந்திருக்கிறதுன்னு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அந்த யானை இறந்த யானைக்கு வயசு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும். ஆனால் அடல்ட்டு எலிஃபெண்ட் தான், அது ஃபீமேல் அடல்ட்டு. இதே மாதிரி தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட இந்த மதுக்கரை பகுதியில் மட்டும் பார்த்திங்கன்னா ரயில் விபத்தில் வந்து ஒரு மூணு நாலு இன்சிடெண்ட் நடந்திருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு மூணு யானை வந்து குறும்பபாளைய பகுதியில் வந்து ட்ரெயினில் அடிபட்டு இறந்துருச்சு. அதே மாதிரி வந்து இதே இந்த இந்த பகுதியில் வந்து ஏற்கனவே ஒரு ஆண் யானை ட்ரெயினில் அடிபட்டு இறந்துருக்கு. இப்போ இதில் வந்து இப்போ ஒரு யானை அடிபட்டிருக்கு. இந்த அடிபட்ட காரணம் யானை இந்த ஊருக்குள்ளே வர்றதுக்கு முதலாவது காரணம் என்னன்னாக்கா ஸ்டடீஸ் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டடி பண்ணணும். காட்டை விட்டு யானை ஏன் வெளியே வருது அப்படிங்கிறது வந்து ஸ்டடி பண்ணணும். அதுக்கு தண்ணி இல்லையா, உணவு இல்லையா, இதெல்லாம் ஆராய்ந்து அதுக்கு என்ன தேவை இருக்குது அதை வந்து வனத்துறையில் வந்து ஏற்பாடு பண்ணணும். அந்த ஸ்டடி பண்ணாலே வந்து ஓரளவுக்கு வந்து கட்டுப்படுத்த முடியும் யானை வராததுக்கு. இது வந்து வனத்துறை அதுக்குள்ளான நடவடிக்கை வந்து மேற்கொள்ளணும்னு கேட்டுக்கிறோம்.